சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பதினைந்து சொல்லுகிறது, அவர்கள் யார்? அவர்கள் இயேசுவை நம்புகிறவர்கள். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமாய் வாழ்கிறவர்கள், அவருக்காகவே ஜீவிக்கிறவர்கள், அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்கள், அவருடைய கற்பனையின்படி நடக்கிறவர்கள், வேத வசனத்தின்படி நடக்கிறவர்கள், ஆண்டவர் இயேசுவுக்கு பயந்து நடக்கிறவர்கள், அவர்கள் முதிர் வயதானாலும் கனி தருவார்கள். ஆமை சோத்திரம். புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். மோசேயை குறித்து வேதம் சொல்லுகிறது, நூத்தி இருபது வயதிலும் அவர் பார்வை என்ன பண்ணல, இருளடையவில்லை என்று சொல்லப்பட்டது. அல்லேலூயா. ஆமே சோத்திரம். நமக்கு முப்பதை தாண்டிட்டாலே ரீடிங் கிளாஸ் போட வேண்டியதா இருக்கு. போய் கேட்டோம்னா வயசு உங்களுக்கு முப்பதை தாண்டிருச்சா? ஆமா, வேற மாற்று வழியே கிடையாது, நீங்க கண்ணாடியை போட்டு தான் என்ன பண்ணணும், படிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அல்லேலூயா. சோத்திரம். சில பேர் பார்த்தா ரொம்ப அற்புதமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. எழுபதை தாண்டினாலும் கண்ணாடி போடாம என்ன பண்றாங்க, படிக்கிறாங்க. பெரிய பாக்கியம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா மோசேயை குறித்து சொல்லும் பொழுது, மோசே நூத்தி இருபது வயதாகியும் கண்கள் என்ன பண்ணலையா, பலத்தோடு கர்த்தர் வைத்திருந்தார். அல்லேலூயா. ஏன்னா தேவனுக்கு பிரியமான தேவ மனிதன். சோத்திரம். கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றின கர்த்தருடைய தாசன், கர்த்தருக்கு பிரியமான மனுஷன். அதனால அவருடைய அடக்காரதனை தேவனே வந்து அடக்கம் பண்ணினார். அல்லேலூயா. எந்த மனுஷனுக்கு யாருக்கு அப்படி ஒரு அடக்காரதனை யாரும் என்ன பண்ணதில்லை, தேவன் செய்ததில்லை. இன்னைக்கு மனிதர்கள் மரித்தால் மனிதர்கள் அடக்கம் பண்ணுகிறார்கள். ஆனா மோசே மரித்த போது பரலோகத்தின் தேவன் இந்த பூமிக்கு இறங்கி வந்து அவர் சரீரத்தை எடுத்து என்ன பண்ணார், அடக்கம் பண்ணினார். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியவான். அல்லேலூயா. அப்ப எந்த அளவுக்கு தெய்வத்துக்கு பிரியமா இருந்திருந்தா தெய்வம் இப்படிப்பட்ட காரியத்தை மோசேயுடைய வாழ்க்கையில என்ன பண்ணார், நிறைவேற்றினார். அதனால அவர் நூத்தி இருபது வயதை எட்டின போதும் கூட அவருடைய கண்கள் என்ன பண்ணல, இருளடையவில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு கானானுக்கு நேராய் பயணிக்கும் போது கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாய் அந்த பயண காலத்தை வைக்கிறார் தெய்வன். அப்படி நாற்பது ஆண்டுகளாய் வனாந்தரத்திலே பயணிக்கிறார்கள். ஆனா வேதம் சொல்லுகிறது, அவருடைய கால்கள் வீங்கவில்லை. அவங்களுடைய கால்கள் வீங்கவில்லை. அவருடைய வஸ்திரம் அழுக்காகவும் இல்லை, பழமையாய் போகவும் இல்லை. அல்லேலூயா. நம்ம ஆட்களுக்கு சேர்ல உட்காந்து காலை தொங்க போட்டா பலூன் மாதிரி புஷ்ஷுன்னு ஊதிக்குது. ஊதுதா ஊதலையா? ஆமா. அவங்க ஒரு நாளைக்கு சுமார் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் நடக்கிறாங்க. ஒரு நாளைக்கு அவங்களுடைய வனாந்தர பயணத்துல ஒரு நாள் பயண தூரம் இருபத்தி நான்கு கிலோமீட்டர்.
ஆமா, சும்மா நடக்கிறது இல்ல, அவங்க வீடே காலி பண்ணிக்கிட்டு நடக்கணும். அத்தனை சட்டி முட்டி சாமான அள்ளிக்கிட்டு, அந்த செட்டு போடுற அந்த கூடாரத்தை எடுத்துக்கிட்டு, ஆடு மாடுகளை ஓட்டிக்கிட்டு, பிள்ளைகளை தூள தூக்கிக்கிட்டு, ஆமா வயதானவங்களா இருந்தா அவங்கள சோத்துறோம் ரெண்டு கட்டை கடையில ஒரு தொட்டி மாதிரி போட்டு அதுல வச்சு என்ன பண்ணணும், இப்படி சோத்துறோம் ஒரு வீடே நகர்ந்து போகிற மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க நகர்ந்து போகணும். அப்படி அவங்க இருபத்தி நாலு கிலோமீட்டர் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள்ல கடப்பாங்க. சோத்துறோம். நமக்கு சர்ச்சுக்கு சோத்துறோம் நடந்து வர்றதுன்னா எப்படி இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா ஆண்டவர் நல்லா இஸ்ரவேலர்களுக்கு நடைப்பயிற்சி கொடுத்தார். இப்ப நம்ம சொன்னா கேட்க மாட்டா, டாக்டர் சொல்லுவாரு, ஆமா வயசாயிட்டு இருக்கு, சுகர் வந்துடும், அதனால காலையில எந்திரிச்சோன்னே என்ன பண்ணுங்க, ஆமா சோத்திரம் ஆட்சி அதிகாரத்துல இருந்தாலும் சரிதான், சாதாரண மனுஷனா இருந்தாலும் சரிதான், சோத்திரம் சுகர் நம்மளை தொற்றக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க நடைப்பயிற்சி என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, துவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லேலூயா. சோத்திரம். இங்க எப்படியோ நமக்கு தெரியல, ஏன்னா நமக்கு இங்கிட்டு நமக்கு எப்படியா இருந்தாலும் கிராமத்துல பல விதமான வேலைகள் உண்டு. ஆனா பட்டணத்துல அப்படி அல்ல. சோத்திரம் அவங்க சோத்திரம் வெயில பார்க்க மாட்டாங்க. வீட்டுக்குள்ளேயும் ஏசி, கார்லயும் ஏசி, வேலை ஸ்தலத்துலயும் அவங்களுக்கு என்னதான் ஏசி. ஆமே சோத்திரம். லேப்டாப் முன்னால அப்படி உட்காந்துக்கிட்டு என்ன பண்ண வேண்டியது, தட்ட வேண்டியது. பல லட்சங்களை என்ன பண்றாங்க, சம்பாதிக்கிறாங்க. சோத்திரம். அப்புறம் பின்னால போய் வைத்தியம் பார்ப்பாங்க. சோத்திரம். பல லட்சங்களை எதுக்கு செலவு பண்ணுவாங்க, அங்கேயும் ஏசியில தான் வைப்பாங்க, எங்குல ஐசு வார்டில் வைப்பாங்க. சோத்திரம். ஏன்னா சம்பாரிச்சாலும் போகணும்ல. சோத்திரம். உழைச்சா ஆரோக்கியம், உழைக்கிறது இல்லை, காசு போனா நிறைய கிடைக்குதுன்னு சொல்லி. சரி, அப்படிப்பட்ட வேலையில இருந்தாலும் நம்முடைய பிள்ளைகள் அப்படிப்பட்ட இடத்துக்கு போனால் என்ன பண்ணணும், சரீர பிரகாரமாய் உழைப்புக்கு என்ன பண்ணணும், முக்கியத்துவத்தை கொடுத்தாதான் சரீரம் பாதுகாக்கப்படும். அதனாலே சோத்திரம் இஸ்ரவேல் ஜனத்திற்கு எந்த சுகரும் வரல. ஏன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர் என்ன பண்ணணும், நடைப்பயிற்சியை தேவன் கொடுத்திருக்கிறார். அப்படி நடந்தும் அவங்களுக்கு கால் என்ன பண்ணல, வீங்கவில்லை. இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ளேயே நடக்க முடியல. சோத்திரம். பஸ்ல ஒரு பயணம் பண்ண முடியல. சோத்திரம். கால் வீங்கிக்குது. அப்ப எங்கோ தேவனுடைய வழிகள்ல தவறுகிறோம், கர்த்தரை விட்டு சோத்திரம் தூரமாய் நிற்கிறோம். அல்லேலூயா. ஆமா, வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனத்திற்குள் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை. அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனத்திற்குள் பலவீனப்பட்டவன், Sendurai பஞ்சாயத்துக்குள்ள சோத்திரம் ஒரு ஐம்பதாயிரம் மக்கள் வாழ்றாங்கன்னா ஐம்பது பேரு சுகமா, ஐம்பதாயிரம் பேரு சுகமா இருக்கான்னு யாராவது சாட்சி கொடுக்க முடியுமா? எங்க கூட்டம் இருக்குதோ இல்லையோ, ஆஸ்பத்திரியிலையும் மெடிக்கல்லையும் கூட்டம் தாராளமா இருக்கு. அல்லேலூயா. ஆமே சோத்திரம். இன்னும் நூறு ஆஸ்பத்திரியை கொண்டு வந்து வச்சாலும் பத்தாது, போதாது. அல்லேலூயா. ஆனா அந்த வழக்க சொல்ல மாற்றணும். நீங்களும் நான் என்ன பண்ணணும், மாற்றணும்.
காஞ்சிரியங்கோடுல ஒரு வழக்கச்சொல் உண்டு. காஞ்சிரியங்கோடுல ஒரு வழக்கச்சொல் என்ன சொல்லு தெரியுமா? அங்குதான் வைத்தியத்துக்கு ரொம்ப பேர் பெற்றவங்க. தமிழ்நாட்டுல எங்க முடியலைன்னா அந்த காலகட்டத்துல ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பதாக காஞ்சிரியங்கோடு வைத்தியசாலைக்கு கொண்டு போகணும்னு சொல்லுவாங்க. அந்த காஞ்சிரியங்கோடு வைத்தியசாலை கைவிட்டா அடுத்து சுடுகாட்டுக்கு கொண்டு போயிருந்துருவாங்க. எங்க கொண்டு போயிடணும்? அவங்க முடியாதுன்னு கைவிட்டுட்டா அது அடுத்து எங்கதான், வேற எந்த வைத்தியசாலைக்கு போனாலும் நீங்க என்ன பண்ண முடியாது. அப்படிப்பட்ட பேரெடுத்த ஒரு பகுதி தான் காஞ்சிரியங்கோடு. ஆனா அந்த வழக்க சொல்ல சாது இயேசுதாஸ் ஐயா மாற்றி காண்பித்தார். அல்லேலூயா. அவர் தேவனை ஏற்றுக்கொண்ட தேவ மனிதன். ஆமே சோத்திரம். அவர் காஞ்சிரியங்கோடு பகுதியில் போய் கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றினார். கொஞ்ச காலகட்டத்துல சோத்திரம் வழக்க சொல் இப்படி மாறுனுச்சு. காஞ்சிரியங்கோடு வைத்தியர்கள் கைவிட்டாலும் அங்கு ஒரு சன்னியாசி இருக்கிறார், அங்கு கொண்டு போனான் மரித்தவனும் பிழைப்பான்கிற ஒரு சொல்லாய் மாறினது. அல்லேலூயா. அதனால காஞ்சிரங்கோடு வைத்தியசாலை கைவிட்டுட்டா அடுத்து அவங்க கொண்டு போகிற இடம் கிருபாசனத்துக்கு கொண்டு போவாங்க. அந்த சன்னியாசி சாது இயேசுதாஸ் ஐயாவிடத்துல கொண்டு போவாங்க. செத்த பணத்தை கொண்டு போய் உயிரோடு எழும்பி வரும்படி கர்த்தர் அவரை கொண்டு அந்த பட்டணத்திலே பலத்த கிரியைகளை செய்தார். அல்லேலூயா. அந்த நாட்கள்ல மருத்துவர்கள்லாம் கலெக்டர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு போனாங்க. நடந்த சம்பவம் சோதரம், நம்முடைய தமிழகத்துல தான், கன்னியாகுமரி மாவட்டத்துல கலெக்டரா இருந்தவர்கிட்ட ஒரு பெட்டிஷன் கலெக்டர் டாக்டர்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க தெரியுமா? இந்த சன்னியாசி இருக்கிற வரைக்கும் நாங்க வேலை செய்ய முடியாது. இந்த சன்னியாசி இருக்கிற வரைக்கும் நாங்க என்ன பண்ண முடியாது. நாங்க ரொம்ப ரூபாயை போட்டு டாக்டருக்கு படிச்சுட்டு வந்திருக்கிறோம். வைத்தியர்களுக்கு வைத்தியம் பார்த்தா தான் எங்க பிழப்பு என்ன பண்ணும், ஓடும். இந்த சன்னியாசி ஜெபிச்சு ஜெபிச்சு என்ன பண்ணிட்டு இருக்கிறார்? சுகப்படுத்தி அனுப்பிக்கிட்டு இருக்கிறார். வைத்தியர்கள் வியாதியஸ்தர்கள் எல்லாம் எங்களை தேடி வரல, எங்க போறாங்க? அதனால கலெக்டர் ஐயா கலெக்டர் ஐயா தயவு கூர்ந்து என்ன பண்ணணும், அந்த ஐயாவை வேற மாவட்டத்துக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு ஒரு பெட்டிஷனை கொடுத்தாங்க. அல்லேலூயா. அந்த பெட்டிஷனை எடுத்தார் கலெக்டர். எடுத்து சோத்திர சாதையாட்ட வந்தார். ஐயா, பாவம் மருத்துவர்கள்லாம் பிழைக்க முடியல, நீங்க ஜெபிச்சு எல்லாருக்கும் என்ன பண்ணிருக்கீங்க, குணமாக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால நீங்க வேறொரு மாவட்டத்துக்கு போங்கன்னு எனக்கு ஒரு பெட்டிஷன்லாம் மருத்துவர்கள் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னார். அவர் அதிகம் பேச மாட்டார். கிருபை கிருபை கிருபை, இல்லைன்னா சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்னு சொல்லுவார். அப்ப சொன்னாரா, போ தம்பி, கர்த்தர் இந்த இடத்துல என்னை ஊழியத்துல வச்சிருக்கிறார், அதனால நான் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கேன், அவ்வளவுதான். அவர் பாட்டு போயிட்டாராம். அல்லேலூயா. அதுக்கு மேல அவர்கிட்ட யாரும் பேச மாட்டாங்க. ஆமே சோத்திரம். அப்ப பாருங்க, எப்படிப்பட்ட பலத்த கிரியைகளை தேவன் அந்த மனுஷனை கொண்டு என்ன பண்ணியிருக்கிறார், செய்திருக்கிறார். அப்ப எந்த அளவுக்கு தேவனுக்கு பிரியமான ஒரு பாத்திரமாய் அவர் ஜீவித்திருப்பார். அர்ப்பணிப்பு தியாகம் நிறைந்த ஒரு தேவ மனிதனாய் ஆமே நம்முடைய நூற்றாண்டிலே அவர் வலம் வந்திருக்கிறார். அதுவும் நம்முடைய தமிழகத்துல. சோத்திரம். அதனால நான் ஆண்டவர்கிட்ட அந்த கிருபாசனத்துக்குள்ள போய் அங்க கன்வென்ஷன்ல ஜெபம் பண்ணும் போதெல்லாம், ஏதோ ஒரு விதத்துல எங்களை இந்த கிருபாசனத்தோடு ஒரு ஃபெலோஷிப்பை தந்திருக்கிறீங்க. இது பரலோக தேவனுடைய சித்தமா இருக்கிறது. அதற்காய் கோடி ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஏன்னா எத்தனையோ ஸ்தாபனங்கள் இருக்கு, ஆனா நம்மளை தேவன் கிருபாசனத்தோடு என்ன பண்ணியிருக்கிறார்? ஆமா. அப்ப ஸ்தோத்திரம், அதனுடைய சாரம்சம் எங்களுக்குள்ள என்ன பண்ணணும்? வெளிப்படணும். அந்த கிருபாசனத்துடைய தலைவர் சோத்திரம் சாதி இயேசுதாஸ் ஐயா இப்படிப்பட்ட மகிமையான ஊழியத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்களே, அதுபோல நாங்களும் நிறைவேற்றுவதற்கு கிருபைகளை தரணும் என்று சொல்லி ஆமை சோத்திரம் அங்கே போகும்போதெல்லாம் ஜெபிக்கிறது வழக்கம். அல்லேலூயா. விசுவாசிக்கிறேன், கர்த்தர் நிச்சயமாய் அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து தேசத்தை அசைக்க, பட்டணங்களை அசைக்க, ஆமை ஸ்தோத்திரம், இந்த பட்டணத்தில் வழக்கு சொல்லை மாற்றி மருத்துவர் கைவிட்டார் ஜெபமலைக்கு போனால் அவர்கள் என்ன பண்ணுவார்கள்? காப்பாற்றப்படுவார்கள் என்று சொல்லத்தக்கதாக கர்த்தர் அப்படி ஒரு சாட்சியை எழும்ப பண்ணுவாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதனால கர்த்தர் நிச்சயமாய் அப்படிப்பட்ட தெய்வீக சுகங்கள் உண்டு, அற்புதங்கள் உண்டு. கர்த்தர் இன்றைக்கும் அவர் ஜீவனுள்ள தேவனாய் அவர் ஜீவித்துக் கொண்டு இருக்கிறார். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் போது, நம்முடைய அக்கிரமங்களை தேவன்ட்ட அறிக்கையிடும் போது, நம்முடைய வழிகளை தெய்வத்துக்கு பிரியமாய் மாற்றிக்கொள்ளும் போது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலும் தெய்வம் என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. படுக்கைங்கிற ஒரு இடமே பாவத்து நிமித்தமாய் கடந்து போறாங்க. வாலிப நாட்கள்ல அவங்க இஷ்டம் போல வாழ்ந்துடுறாங்க. பலன் இருக்கு இல்லையா? சரீரத்துல ஒரு பலன் இருந்தா அவங்க வாழ்க்கை இஷ்டம் போல இருக்கு. கொஞ்சம் காசு பணம் கையில இருந்துட்டா அவங்க வாழ்க்கை இஷ்டம் போல இருக்கு. கொஞ்சம் ஆட்சி அதிகாரம் கையில இருந்துட்டா அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? இஷ்டம் போல இருக்கு. அப்படின்னா தெய்வ பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையா இருக்கு. தெய்வ பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை. அது எல்லாத்தையும் சரிகட்டும்படியாக தான் கர்த்தர் முதிர் வயதுல பலவிதமான சூழ்நிலைகளை தேவன் அனுமதிக்கிறார். ஒருவேளை தெய்வத்தின் மக்கள் தெய்வத்தை அறிந்து, தெய்வத்துடைய வழிகளை அறிந்து அதன் வழியிலே நடப்பார்களானால், தீமைக்கு இடம் கொடுக்காமல் தங்களுடைய ஜீவியத்தை, தங்களுடைய வாழ்க்கையை பாதுகாப்பார்களானால், முதிர் வயதில பலவீனத்தோடு அல்ல, பலத்தோடு ஜீவிக்க தேவன் உதவி செய்வார். அல்லேலூயா. அப்ப வேதவசனத்தின்படி முதிர் வயதிலும் நீங்கள் கனி தந்து சோத்திரம் புஷ்டியும் பசுமையுமாய் என்ன பண்ணுவீர்கள்? இருப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால விசுவாசிக்கணும். கர்த்தாவே, வேதவசனத்தை சங்கே கல்வாரியில சொல்லப்பட்டது போல படிச்சு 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 நம்ம வாழ்க்கையில என்ன அக்கிரமம் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சு அதையெல்லாம் தெய்வத்திட்ட என்ன பண்ணணும்? அறிக்கை செய்து அவருடைய ரத்தத்தினாலே கழுவி நம்ம வாழ்க்கையை சுத்திகரித்துக் கொள்வோமானால் ஒவ்வொரு நாட்களும் கர்த்தர் சுகத்தோடு பலத்தோடு கர்த்தர் காத்து ஆமை சோத்திரம். நம்முடைய வயது இந்த பூமியில எத்தனை ஆண்டுகள் நமக்கு வைத்திருக்கிறாரோ அத்தனை ஆண்டுகளும் பலத்தோடு வாழ்ந்து பரமராஜ்ய பரமராஜ்யத்தை அடையும்படி கர்த்தர் கிருபை செய்வார். அல்லேலூயா. கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். அதனால சோத்திரம் நிச்சயமாய் முதிர் வயதிலும் கர்த்தர் நமக்கு என்ன பண்ணுவார்? பலன் தருவார், சுகம் தருவார். ஆமென். ஒரு நாள் நம்மளை என்ன பண்ண மாட்டார்? ஆமை சோத்திர பெரிய தீமையான காரியங்களுக்கு நம்மளை ஒப்பு கொடுக்க மாட்டார். அல்லேலூயா.
கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். ஆனா நமக்கு ஏதோ அப்படி ஒரு சூழ்நிலைகள்லாம் வருது அப்படின்னா நம்முடைய தவறுகள் நிமித்தமாக, நம்முடைய குற்றங்கள் நிமித்தமாக, நம்முடைய மீறுதல் நிமித்தமாக, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தமாக அப்படிப்பட்ட சூழ்நிலை தேவன் அனுமதிக்கிறார். உலக மக்களுக்கு சோதர வியாதி பலவீனம் வந்தா டாக்டர்கிட்ட தான் போவாங்க. நீங்களும் நான் அப்படி அல்ல, தேவன்கிட்ட போய் ஆண்டவரே நான் என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லி செபிச்சு ஆமை சோத்திர ஆண்டவர்கிட்ட மன்றாடி அந்த வியாதி பலவீனத்திலிருந்து என்ன பண்ணணும்? விடுதலையாகி கர்த்தருக்குள்ள எப்படி இருக்கணும்? சுகமாய் இருக்கணும். சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறான், என் இளவயதின் பாவங்களை மன்னியும், என் இளவயதின் பாவங்களை. ஆமா, அடுத்து சொல்லுகிற, என் பாவத்தினாலே என் குடல்கள் அழுகி நாற்றம் எடுக்கிறது. என் குடல்கள் அழுகி என்ன பண்ணுது? எதனாலே அவருக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்குது பாத்தீங்களா? சோத்திரம். என் குடல்கள் அழுகி நாற்றம் எடுக்குது, எதனால? என் பாவத்தினாலே அப்படின்னு அவர் அறிக்கை இடுகிறார். ஆமை சோத்திரம். கர்த்தர் கிருபையாய் அவருடைய மீறுதலை மன்னித்து கர்த்தர் அவரை வாழ வைத்தார். அல்லேலூயா. அதனால ஒவ்வொரு நாளும் பைபிள் படிக்கணும். அந்த பைபிள் படிக்கும் போது அதுல சொல்லப்படுகிற வார்த்தை வசனத்தினாலே நம்ம வாழ்க்கையை என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும்? சுத்திகரித்து கொண்டே இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்குத்தான் பைபிளை படிக்கிறோம். ஏதோ படிக்கணும், நாலு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அல்ல. ஆமை சோத்திரம். அந்த படிக்கிற அந்த வசனத்தின் வழியாக நம்ம வாழ்க்கை என்ன பண்ணணும்? சுத்திகரிக்கப்படணும். அப்படி ஒரு அனுபவம் எத்தனை பேருக்கு இருக்குதுன்னு தெரியல. திருடாதே அப்படின்னு கர்த்தர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்தை படிச்சு வரும்போது நம்ம வாழ்க்கையில கடந்த பகுதியில எங்கேயாவது திருடி இருக்கிறோமான்னு பார்க்கணும். சின்ன பிள்ளையா இருக்கும்போது பென்சிலை திருடினாலும் திருட்டு தான், ஒரு இரேசரை திருடினாலும் திருட்டு தான். சோத்திரம். எந்த இடத்துல சோத்திரம், இன்னைக்கு அரசாங்கத்துல வேலை பார்க்கறவங்களாம் அன்னைக்கெல்லாம், இன்னைக்கு எப்படியோ தெரியல கேமரா வச்சு பாத்துறாங்க. அன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை, ஒண்ணு விட்டு போய் குண்டு குண்டூசியை கூட விட மாட்டாங்க, எல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க. டீச்சரா இருந்தா சாக் பீஸை கொண்டு வந்துருவாங்க. ஆமா சோத்திரம். இப்படி சோத்திரம் வேலை ஸ்தலங்கள்ல எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க? திருடி கொண்டு வருவாங்க. அதனால நம்முடைய வாழ்க்கையில எந்த நம்முடைய வாழ்க்கை பகுதியில எங்கேயுமே என்ன இருக்கக்கூடாது, அடுத்தவங்களுடைய பொருளை திருடி சோத்திரம் வைத்திருக்க கூடாது. அப்ப அதை படிக்கும் போதே நமக்கு என்ன பண்ணணும்? உடனே ஒரு சிந்தனை வரும், நம்ம எங்கேயாவது அப்படி திருடி இருக்கிறோமா, யாரையாவது ஏமாத்தி இருக்கிறோமா? அப்படி இருக்குமானா உடனே என்ன பண்ணணும்? ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா, சிறு வயதுல இல்லை உங்களை அறியாத காலத்துல என்ன பண்ணிட்டோம், திருடிட்டோம் அப்படின்னு சொல்லி. ஒரு அம்மா சோத்திரம் அப்படிதான் சபைக்குள்ள வந்து ஆராதனை பண்ணிட்டு இருக்கும்போது சாதி இயேசுதாஸ் ஐயா ஆமே சோத்திரம் ஜோம் பண்ணிட்டு இருக்கிற அந்த அம்மா வந்து நல்ல கையை தட்டி ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையில போயிருச்சு. இப்படி ஆவியில நிரம்பிலும் போது சோத்திரம் ஐயா கையை தட்டி நிறுத்து அப்படின்னாராம். கையை தட்டி என்ன பண்ணாரா? நிறுத்து அப்படின்னாரா. எல்லாரும் அப்படியே அசந்து போய் பார்க்கறாங்க, என்ன ஐயா அப்படி நிறுத்த சொல்லிட்டாரு அப்படின்னு. அந்த அம்மாவை பார்த்து சொன்னாராம், முதல்ல நீ காலையில கிளம்பி வரும்போது பக்கத்து வீட்டுல ஒரு தென்னை மட்டை கீழே விழுந்துச்சு பாத்தியா, அதுலேருந்து எடுத்து உன் வீட்டுக்குள்ள வச்சுட்டு வந்து இங்க கையை தட்டிக்கிட்டு இருக்கிற, முதல்ல அதை எடுத்து அந்த தோப்புக்குள்ள போட்டுட்டு வந்து கையை தட்டு அப்படின்னாராம். அல்லேலூயா.
கர்த்தருக்கு எப்படிப்பட்ட வெளிப்பாடை கொடுத்திருக்கிறார் அந்த தேவ மனுஷனுக்கு. அல்லேலூயா. ஆமே, சோத்திரம். அடுத்தவங்க மட்டையை, ஒரு மட்டையை எடுத்ததுக்கே அங்க என்ன பண்றார்? தேவன் கண்டிக்கிறார். ஒரு குண்டூசி எடுத்தாலும் விடமாட்டார். அல்லேலூயா, சோத்திரம். அதனால அடுத்தவங்களுடைய பொருள், அப்ப இதெல்லாம் நம்ம உணர்வடைந்து இதெல்லாம் சுத்திகரிக்கணும். சோத்திரம். எதையாவது ஒண்ணு ஆட்டையை போனா, சோத்திரம், ஏதாவது ஆட்டையை போட்டா நம்முடைய பொருளாதாரத்துல நஷ்டம் வரத்தான் செய்யும். திருடக்கூடாதுல்ல, அடுத்தவங்களுடைய காரியங்களை அபகரிக்க கூடாதுல்ல, ஏமாற்றக்கூடாதுல்ல. சோத்திரம். நம்ம வாழ்க்கையில எ- எங்கேயாவது இருந்துச்சுன்னா அதையெல்லாம் ஆண்டவர்ட்ட அறிக்கையிட்டு, சோத்திரம், ஒருவேளை சோத்திரம் திருப்பி கொடுக்க என்ன பண்ணி ஆகணும்? திருப்பி கொடுத்து தான் ஆகணும். கொடுக்கணுமான்னு கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. திருப்பி போய் என்ன பண்ணிட்டு வந்துடணும்? கொடுத்துட்டு வந்துடணும். போய் சொல்லி என்ன பண்ணிடணும்? ஐயா உங்கள்கிட்ட பொருளை சோத்திரம் அப்படி ரொம்ப உங்களுக்கு க- கஷ்டமா இருந்தா உங்க வீட்டுல வ- வச்சுட்டு ஓடியாந்துருக்கு, தெரியாமாவது என்ன பண்ணிட்டு வந்திருக்க? ஆமா, அவங்க பொருளை வச்சுட்டு வந்திருக்க, அவங்க பொருள் நமக்கு வேண்டியதில்லை. உதாரணத்துக்கு இந்த காரியத்தை சொல்றேன். இது போல எல்லா பகுதியும் நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும்? சுத்திகரிக்கப்படணும். அப்ப நம்ம வாழ்க்கை முதிர் வயதில் எப்படி இருக்கலாம்? நோய் நொடி இல்லாமல் சுகமாய் வாழலாம். அல்லேலூயா. ஆமை, சோத்திரம். அதுக்கு தான் பைபிளை நம்ம கொடுத்திருக்கிறார். படிச்சு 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 நம்ம வாழ்க்கையில என்ன தப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு அதையெல்லாம் தேவன்ட்ட அறிக்கை செய்து அவருடைய ரத்தத்தினால கழுவி நம்ம வாழ்க்கையிலிருந்து அதையெல்லாம் என்ன பண்ணிடணும்? நீக்கி நம்ம வாழ்க்கையை என்ன பண்ணிடணும்? பரிசுத்தப்படுத்தி கொண்டே இருக்கணும். அப்ப நம்ம வாழ்க்கை இந்த பூமியில சமாதானத்தோடும் சுகத்தோடும் ஆசீர்வாதத்தோடும் பலத்தோடு வாழ ஆண்டவர் என்ன பண்ணுவார்? இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட நான் சொல்லி ஜெபிப்பேன், என் பிள்ளையை எனக்கு சொல்லித்தாங்க, என் குற்றத்தை எனக்கு சொல்லித்தாங்க, என் தவறை எனக்கு சொல்லித்தாங்க, நான் எதுல தவறுறேன் அப்படிங்கிறத எனக்கு என்ன பண்ணுங்க, விளங்க பண்ணுங்க அப்படின்னு நீங்களும் நானும் என்ன பண்ணணும்? கேட்டு அந்த தப்பையெல்லாம் திருத்திக்கிட்டு தான் என்ன பண்ணணும்? வாழ வாழ தான் தேவன் நம்மளை என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. எத்தனை பேர் முதிர் வயதிலும் பசி நல்லா கனிதந்து புஷ்டியும் பசுமையா இருக்கணும்னு விரும்புறீங்க? அல்லேலூயா. சாகிற வரைக்கும் பலத்தோடு இருக்கணும். ஆமா, படுக்கையில போய் கிடக்கக்கூடாது, மருத்துவமனையில போய் கிடக்கவும் கூடாது, வீட்லயும் கிடக்கக்கூடாது. அல்லேலூயா. இருக்கிற வரைக்கும் பலத்தோட வாழ்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்திட்டு என்ன பண்ணணும்? அழகா ரட்சகர் இடத்துல போய் சேரணும். அல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாய் அந்த வாழ்க்கையை வைத்திருக்கிறார். அது யாருக்கா? அவர்கள் சொல்லப்பட்டிருக்கே, தேவ பிள்ளைகளுக்கு தான் இந்த ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். நீங்களும் நானும் சுதந்திரிக்கணும். நீங்களும் நான் என்ன பண்ணணும்? ஆமா, இந்த சரீர சுகத்தை சுதந்திரிக்க சுத்திகரிப்பு தான் மிக மிக அவசியமா இருக்கு. வேத வசனம் நம்மளை சுத்திகரிக்கணும். நீங்க உங்க வாழ்க்கையை எந்த அளவுக்கு சுத்திகரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்முடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா வியாதி பலவீனங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி சுகமாய் தெய்வம் நம்மளை என்ன பண்ணுவார்? நடத்துவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா?